Hello friends, welcome to GM style channel. Friends, இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணியில் இருக்கட்டும். ஒரு குக்கரில் அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கால் கப்பு சிறுபருப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை அந்த தண்ணியில் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடுசாக அரிஞ்சு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் 1, பெருங்காயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம், மஞ்சத்தூள், பெருங்காயம், ஆஞ்சி வச்சுருக்க கழுவுன முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் ரொம்ப ருசியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமான சாம்பாரும் கூட. கீரையில் முருங்கைக்கீரையில் அவ்வளோ நல்ல சத்துக்கள் இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி அடுப்பில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 விசில் வரட்டும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிறுபருப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கறனால சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மசாலா பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு, பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இதில் கரண்டியாலேயே நல்லா மசிச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா இது வந்து கரண்டிலேயே நல்லா மசிச்சு வச்சுருவேன். மசிச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம இதில் சேர்த்துட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் சிம்பிளாக சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நல்லா சைடிஷ் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இதில் மசாலாவே போடலை. எவ்வளோ சிம்பிளாக டக்குன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இது அவ்வளோ ஆரோக்கியமான சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். GM ஸ்டைலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.